திமுக இருக்கக்கூடிய டிஆர் பாலு அவர்கள் வந்துட்டு தொடுத்த வழக்கு என்னன்னா, annamalai அவர்கள் வந்துட்டு இந்த dmk ஃபைல்ஸ்னு வெளியிட்டதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தொடுத்திருந்தாரு. அதற்காக நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது annamalai அவர்கள் ஆஜரானார். ஆனால் இது வரைக்கும் டிஆர் பாலு அவர்கள் ஆஜராகாம இருக்காரு. ஏன் சார்?
இல்லை, annamalai ஃபைல்ஸ் என்று அவர் ஒரு 2.5 கோடி, 2.5 லட்சம் கோடிக்கு மேலே பல பேருக்கு சொத்து இருக்குன்னு போட்டார். அதில் டிஆர் பாலு பேரில் 10,500 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கிறதுன்னு சொன்ன உடனே இவர் பேரில் என்ன பண்ணாங்க, எல்லாரும் அடுத்த ஒரு 4 நாளில் அறிக்கை விட்டாங்க. நான் 100 கோடி ரூபாய்க்கு மான நஷ்ட ஈடு வழக்கு போடுவேன், நான் 50 கோடிக்கு போடுவேன், kanimozhi 1 கோடிக்கு போடுறேன், திரு உதயநிதி ஸ்டாலின் ஒரு அமௌண்ட்டுக்குன்னு சொன்னாங்க. யாருமே வழக்கு போடலை. வழக்கு போட்டது டிஆர் பாலு மட்டுமே. இவர் என்ன சொல்லிட்டார், தாராளமாக நான் வழக்கை சந்திக்கிறேன், கோர்ட்டுக்கு வந்து நான் சொன்னது சரின்னு நிரூபிக்கிறேன்ட்டாரு. ஸோ இப்போ என்ன ஆகும் சார்? ஒன்றும் இல்லை. திருச்சி மந்திரி நேரு பேரில் திரு annamalai ஃபைல்ஸ் காட்டினது 2500 கோடி. அந்த 2500 கோடியில் 2000 கோடி வெறும் அந்த ஒரு கல்லூரி குழுமத்தை சேர்ந்தது மாத்திரம்தான். அதனால ஆனால் என்னுடைய கணக்கில் டிவிஹெச்சில் மாத்திரம் 30,000 40,000 கோடிக்கு மேலே வருகிறது. ஸோ annamalai சார் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக ஒர்க் பண்ணால் அந்த 2.5 லட்சம் கோடி டபுள் மடங்கு ஆகுமே தவிர குறையாது. ஸோ இந்த வழக்கை இன்னொன்று சொல்ல போனால் டிஆர் பாலு பேரில் எடுத்து போடுங்க சார். டிஆர் பாலுக்கு 2 மனைவிகள் உண்டு. முதல் மனைவியுடைய மகன் தான் டிஆர்பி ராஜா. அவருடைய இரண்டாவது மகனுக்கு பிறந்த செல்வகுமார் என்ற மகன் டி செல்வகுமார் பாலுன்னு தேடினா ஒரு 30 கம்பெனியில் டைரக்டராக இருக்கார் சார். நம்ம இதில் அதுக்கு பேர் என்ன, சேது சமுத்திர திட்டம்னு ஒன்று கட்டினாங்களே, அது எப்படின்னா கடலை ரெண்டாக பொளந்து கப்பல் போகிறதுக்காக அவங்க கட்டுற திட்டம். கடலில் ரெண்டு பக்கமும் அலை வந்தால் வருஷா வருஷம் மூடும், வருஷா வருஷம் இவங்க எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஊழல் பண்ணுறதுக்குன்னு போட்ட திட்டம். அந்த திட்டமே எப்படின்னு சொன்னால் இதுதான் ரெண்டு இதுன்னு வச்சுக்கோங்க. இந்த நடுவில் கப்பல் வந்து 25,000 டன்னு கப்பல் போகிறதுக்கு இப்போ பாலம் கட்டுறாங்களாம். ஆனால் சர்வதேசத்தில் யூஸ் பண்ணுற கப்பல் 60,000லேருந்து 1 லட்சம் டன்னு. அப்போ வெளிநாட்டிலேருந்து சிங்கப்பூருக்கோ கொலம்போக்கோ 60,000 டன்னு வந்துச்சுன்னா அங்கேருந்து இன்னொரு 20,000 டன்னுக்கு மாற்றினா தான் இந்த இதில் வர முடியும். ஸோ இந்த திட்டத்தில் 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லைன்னு தெரியும். அந்த கம்பெனிகளை, அந்த தோண்டும் கம்பெனிகளை நடத்தினது கனிமொழியும் திரு டிஆர் பாலுவும் பார்ட்னர்ஷிப்பாக இருந்த கம்பெனிகள்னு annamalai சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தால் திரு டிஆர் பாலு இந்த ஆட்சி வந்த பிறகு, திமுக ஆட்சி வந்த பிறகு வங்கியில் கடன் பெற்று மூழ்கி கிடந்த திருவாரூரான் சுகர்ஸ் என்ற நிறுவனத்தை வாங்கி அவர்களுக்குரிய 4 சர்க்கரை ஆலையிலையும் சாராயத்தை இது டிஸ்டிலரி நடத்துறதுக்கு லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க. அதில் கனிமொழிக்கும் டிஆர்பி ராஜாக்கும் பங்கு இருக்கிறது அப்படின்னு நம்ம காளியம்மாள் சொன்னாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்தையும் இப்போ இந்த இவர் வந்து இந்த விசாரணை சந்திக்கணும் சார். இன்னொன்று, ஒரு கேஸை போட்டுட்டு நீ வரலன்னு வச்சுக்கோங்க, கேஸ் போட்டது நீ, நான் வரலன்னா சட்டப்படி சந்திக்கணும், நீ வரலன்னு சொன்னால் உனக்கு எந்த தண்டனையும் கிடையாது. ஏன்னா இதே மாதிரி வழக்கு திரு மாரிதாஸ் அவர்கள் 2021ன்னு நினைக்கிறேன், அந்த காலகட்டத்தில் தமிழகத்தின் ஊழல்களின் மன்னன், கிங் ஆஃப் கரப்ஷன் அப்படின்னு திரு கருணாநிதி என்று ஒரு வீடியோ போட்டதை எதிர்த்து உதயநிதி ஸ்டாலின் வழக்கு போடுறார். போட்டு 18 முறை சைதாப்பேட்டை கோர்ட்டில் கேஸ் நடக்குது. ஒரு முறை கூட உதயநிதி ஸ்டாலின் வரவில்லை, அவருடைய வக்கீல்களும் வரவில்லை. அதனால கேஸ் வாஸ் டிஸ்மிஸ்டு. அப்படின்னா நீங்கள் கோர்ட்டை மதிக்கல, நீங்கள் எப்படி சார் எம்எல்ஏவாக இருக்கலாம், மந்திரியாக இருக்கலாம், நீங்கள் கேஸை போட்டுட்டு நீங்கள் வழக்கறிஞரை அனுப்பலைன்னா அந்த வாதியை குற்றம் சாட்டப்பட்டவர் அவருடைய நேரத்தையும் நீதிமன்றம் நீதியை தன்னுடைய நேரத்தையும் வீணாக்குது. இது ஒரு கேஸ் இல்லை. அடுத்தது பார்த்தா இப்போ ஜோசப் விஜய் அவருடைய மாமா ஒருத்தர் ஜேவியர் பிரிட்டோன், ஜோசப் விஜயுடைய மாஸ்டர் பட ப்ரொடியூசர், அவர் லயோலா கல்லூரியில் ஒரு முன்னாள் ஊழியர் என்ன சொன்னார்னா, லயோலா கல்லூரி அலுமினி அசோசியேஷனில் 5 கோடிக்கு மேலே இருந்த பணத்தை கையாடல் செய்து அது மேபி திருப்பி வச்சிருக்கலாம், அதை வைத்து கொண்டு சில படங்கள் 90-95 விஜயை ப்ரமோட் செய்ய எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்த லாபத்தை வச்சு இன்னைக்கு பல ஆயிரம் கோடிக்கு அதிபராக ஜேவியர் பிரிட்டோ இருக்கிறார் அப்படிங்கிற அர்த்தத்தில் மாரிதாஸ் அவர்கள் பேசினார். ஜேவியர் பிரிட்டோ என்ன பண்ணார், கேஸ் போட்டார். இதையெல்லாம் எடுக்கல, என்னுடைய படத்தை என்னுடைய இதை ரெப்புடேஷனை பாதிக்கிற இதெல்லாம் சொல்லாமல் இதுக்கு கேஸ் போட்டார். ஆனால் அவரும் 5 முறை வரவில்லைன்னு தள்ளுபடியாக இருக்கு. நான் சொல்றது, இப்படிப்பட்டவர்கள் கேஸை போட்டுட்டு கேஸை நடத்த வரவில்லை என்றால் அவர்கள் எலெக்ஷனில் நிற்கிறதுலேருந்து தடுமாறு பண்ணணும். இல்லை வெறும் பணக்காரர்கள் என்றால் மிகப்பெரிய அளவில் ஃபைனை போடணும். அது இதை பண்ணலன்னு வச்சுக்கோங்க, யார் வேணால் கேஸை போட்டுட்டு உங்களை யாரையும் பேச விடாமல் தடுக்கலாம். ஸோ டிஆர் பாலு அவர்கள் இந்த வழக்கில் வந்து கலந்துக்கணும், அவர் ஆதாரத்தை கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனால் அடுத்த சில நாட்களில் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஒவ்வொரு அந்த dmk ஃபைல்ஸில் இருக்கிற 15 பேருடைய இன்றைய சொத்து விவரத்தை கூட நம்ம பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.